வாங்கம்மா சஹானா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்க்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கோம்மா. என்னங்க சஹானா, ரொம்ப நேரம் ஆச்சு பார்த்து, ஆளையே காணோம் இந்த பக்கம். எங்கக்கா கம்பெனி வீடுன்னு அடிக்கடி அங்கேயே சுற்றிட்டு இருக்கோம்மா. அதான் வெளிப்பக்கமாக வர்றதுக்கு நேரமே கிடைக்க மாட்டேங்குது. உங்களை பார்த்தனா ரொம்ப நாளாச்சு. சரிம்மா, எப்படி போகுது கடையெல்லாம்? நல்லா போயிட்டுருக்கா?
அவங்களுக்கு என்னக்கா, சொந்தமாக கார்மெண்ட்ஸ் கம்பெனி வச்சுருக்காங்க. அவங்களுக்கு தேவைன்னா அதிலேருந்து ட்ரெஸ் எடுத்து போட்டு உடுத்திக்குவாங்க, பிறகு அதிலே வச்சுருவாங்க. ஆனால் நம்மளாம் அப்படியா கூலிக்கு மாரடிச்சுக்கிட்டு இருக்கோம். நமக்கு ஒரு 4 துணி எடுக்கணும்னா கூட 40 நாள் வேலைக்கு போனால் தான் சரியாக வருது.
வள்ளி, வள்ளி தெரிஞ்சுதான் பேசுறியா? அந்த அக்கா இப்போ என்ன கேட்டாங்க? நல்லா இருக்கியெல்லாம் தானே கேட்டாங்க. நல்லா இருக்கோம்னு சொல்லிட்டு ஒத்த வார்த்தையில முடிக்கிறதுக்கு பதிலாக அவங்க அந்த கடை வச்சிருக்காங்க, நம்மகிட்ட அந்த கடை இல்லையேன்னு பஞ்சம் பாடிக்கிட்டு இருக்க. நல்ல நாள் அதுவுமா கூட உன்னால சும்மா இருக்க முடியாதா வள்ளி?
என்ன எல்லாரும் என்கிட்ட வந்து கத்துறீங்க? நான் அப்படி என்ன சொல்லிவிட்டேன் தப்பா?
ஆமாக்கா, நீங்க சரியா தான் பேசுனீங்க. ஏன் இவங்க அப்படி என்ன தப்பா பேசிட்டாங்கன்னு எல்லாரும் சேர்ந்து கத்துறீங்க?
சரி விடுங்க சஹானா, அவங்க அப்படித்தான் பேசுவாங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் சின்ன பொண்ணு. உன் மக பவுன் எப்படி இருக்கா?
நல்லா இருக்காக்கா. உங்களையும் கோகிலாவையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. வாங்க, அடுத்து வர போட்டிகள்ல நம்ம எல்லாரும் சேர்ந்து கலந்துக்கலாம், சரியா?
சரி சின்ன பொண்ணு, வா போலாம்.
இந்த சின்ன பொண்ணை பாத்தியா உஷா?
ஏன்க்கா?
நம்ம கூட தான் எப்பயும் சுற்றுவா பார்த்துக்க. ஆனால் இன்னைக்கு அவங்க அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட கூட்டு சேர்ந்துக்கிறா பாத்தியா?
ஆமாக்கா, நீங்கள் சொல்கிறது சரிதான்.
இந்த சின்ன பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் உஷாராகவே இருக்கணும் உஷா நம்ம.
ஆமாக்கா,
கடைசி வரைக்கும் உனக்கு நான் தான், எனக்கு நீ தான் துணை. ம்.
அவங்கெல்லாம் வேத்தாளுங்கக்கா, வந்தா வராங்க, வரலன்னா போகிறாங்க. நம்ம அப்படியா? ஒன்றுக்குள்ள ஒன்று. நீங்கள நான் எவ்வளோ நெருங்கிய சொந்தம், நம்ம ஒன்று விட்டு கொடுத்துருவோமா?
ஆமாம் உஷா, சரியாத்தான் சொன்னேன். என்ன சின்ன பொண்ணு, அடுத்து என்ன போட்டி வைக்க போகிறாங்கன்னு தெரியுமா?
தெரியலையேக்கா, என்ன போட்டி வைக்க போறாங்க?
உனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச போட்டி பார்த்துக்க.
பிடிச்ச போட்டியா? அப்படி என்னவா இருக்க போகுது? டான்ஸ் போட்டியா இல்ல பாட்டு போட்டியா?
அதெல்லாம் இல்லை சின்ன பொண்ணு, இது அதுக்கும் மேலே.
அதுக்கும் மேலையா? என்ன மாறுவேட போட்டியா?
என்ன உஷா, சிரிப்பா வருது?
இல்லக்கா.
என்ன சின்ன பொண்ணு, உன் comedy க்கு இந்த உஷா கூட சிரிக்க மாட்றா.
ஏன் குதிரைமுடி, என்ன போட்டின்னு மட்டும் சொல்லுங்க, தேவையில்லாம மத்ததெல்லாம் பேசாதீங்க.
எல்லாரும் கிட்டத்தில் வாங்க. அடுத்த போட்டி பரோட்டா சாப்பிட்ற போட்டியா சின்ன பொண்ணு.
என்னக்கா சொல்றீங்க, பரோட்டாவா? ஏன் குதிரைமுடி, சும்மா எதையாவது சொல்லிட்டு தெரியாதீங்க.
நான் சொல்கிறத இன்னும் நம்பலைல. அந்த ஓரத்தில் பாரு, பரோட்டா மாஸ்டர் பரோட்டா போட்டுக்கிட்டு இருக்காரு.
ஏன் ஆமாக்கா, இத்தனை பரோட்டா இருக்குது. கடைசியில் நம்ம வீட்டுக்கு போறப்ப இதான் உங்க பரிசுன்னு கொடுக்க போறாவளோ?
ஏன் சின்ன பொண்ணு இப்படி சொல்கிற? ஆளுக்கு 2 பரோட்டா கொடுத்து 20 ரூபாய் முடிக்கிறதுக்கு நம்ம ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு விளையாடணும்? அப்படி என்னக்கா நம்ம கஷ்டப்பட்டோம்? ஏ உஷா, என்ன கவுண்டர் கொடுக்குறியா?
ஏன் குதிரைமுடி, பரோட்டா போடுறாங்கன்னா அப்ப நம்ம போய் முத ஆளா கலந்துக்கணும், வாங்க போலாம்.
சரி சரி வாரேன்.
கோச்சுக்காதீங்க, எங்கிட்ட திரும்புங்க.
மக்களே, அடுத்து என்ன போட்டி என்று நீங்கள் மிகவும் ஆர்வமாக இருப்பீர்கள் என்று எனக்கு தெரியும். என்ன போட்டி என்று யாருக்காவது சின்ன கெஸ் இருக்கா? இந்த பக்கம், இந்த பக்கம்.
ஐயே, இவர் என்னக்கா இசைமலையில் நனைய தயாரா அப்படின்ற மாதிரி ஆட்டிட்டே இருக்கார் மைக்க.
சரியா தான் சொன்ன சின்ன பொண்ணு.
அடுத்த போட்டி என்னன்னா
பரோட்டா போட்டி.
அட பாவீங்களா, இந்த ஸ்டேஜை டெக்கரேஷன் பண்ணி இந்த விழாவை முன்னெடுத்து நடத்தி இந்த ஆங்கரான எனக்கே இப்பதான் தெரியுது. ஆனா இந்த ஊர் மக்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கா?
தலப்பாக்காரரே, விதிகளை சொல்லுங்க. நீங்க சொல்றதுக்குள்ள பரோட்டா சூடாறிற போதுனே.
இந்த போட்டியில நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படின்னு நம்பக்கூடிய பெண்கள் தாராளமாக கலந்துக்கலாம். இதுல பெண்கள் மட்டும்தான் கலந்துக்க முடியும், ஆண்களோ குழந்தைகளோ கலந்துக்க முடியாது. இந்த போட்டியோட விதிமுறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆளுக்கு 25 பரோட்டா கொடுப்பாங்க. அந்த 25 பரோட்டாவை குறைஞ்ச நேரத்தில் யார் அதிகமாக சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றியாளர்னு நிர்ணயிக்கப்படுவாங்க. அந்த வெற்றியாளருக்கு நம்மளுடைய நகைச்சுவை மன்றம் அசோசியேஷன் சார்பாக பரோட்டா சூரியின் தங்கை அப்படின்ற அவார்டு கொடுக்கப்படும்.
ஏ உஷா, இந்த போட்டியில் கலந்துக்கிறோம், கண்டிப்பாக நம்ம தான் ஜெயிக்கிறோம், சரியா?
ஆமாக்கா, நம்ம தான் ஜெயிக்கிறோங்க்கா. பெண்கள் எல்லாரும் கலந்துக்கிறவங்க வரிசையாக வந்து உட்காருங்க.
வா லட்சுமி, நம்மளும் போய் போட்டியில் கலந்துக்கலாம்.
வேணாக்கா, நான் வரல. நமக்கு இந்த பரோட்டாலாம் சீக்கிரம் சாப்பிட்டுலாம் பழக்கம் இல்லை, பார்த்துக்குங்க. ஆமாக்கா, 25 பரோட்டாவாம், கேட்டீங்களா?
அதனால என்னம்மா, ஜெயிப்போமோ தோப்போமோ போய் கலந்துக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே.
வாங்க லட்சுமி அக்கா போகலாம். சரிக்கா வாங்க போவோம். சரிக்கா அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் போங்க, நான் வரல. சரியா? ஓகே, போட்டியில் பங்கெடுக்க இந்த 6 பெண்மணிகள் முன் வந்துள்ளனர். தயாராகட்டும் பரோட்டாக்கள்.
உஷா, இந்த சஹானாவை பார்த்தியா? எவ்வளோதான் காசு இருந்தாலும் பணம் இருந்தாலும் ஆசை மட்டும் யாரையுமே விடாது உஷா.
என்னக்கா சொல்கிறீங்க?
ஆமாம் உஷா, கார்மெண்ட்ஸ் கம்பெனி மட்டும் 2-3 வச்சுருக்காங்க. தோட்டம், துறவு, வயல், நிலம் எக்கச்சக்கமாக இருக்குது சொத்தெல்லாம். ஆனால் இங்கே பாரு, நம்மளோட போட்டி போடுறதுக்கு இங்கே வந்து பரோட்டா சாப்பிட உட்காந்துருக்காங்க.
ஆமாக்கா, சரியாக தான் சொல்கிறீங்க.
ஏழை எளிய மக்கள் ஜெயிச்சிடக்கூடாது, அதுக்காக மட்டும் இந்த பணக்காரங்க சுற்றிக்கிட்டே இருப்பாங்க பார்த்துக்க.
ஏன் குதிரை முடி, என்ன உஷா காதுல குசுவிட்டே இருக்கீங்க? பரோட்டா வரப்போது, சீக்கிரம் சாப்பிட தயாராகுங்க.
சரி சின்ன பொண்ணு. ஐயோ, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தலை சுத்துதே, மூஞ்சியில் அடிச்சிடும் போலயே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சகானா, உன்னால முடிஞ்ச வரைக்கும் சாப்பிடு.
போட்டி ஆரம்பமாகிறது, சாப்பிட தொடங்குங்கள் பெண்களே. என்ன ஆச்சு லட்சுமி?
ஏன் லட்சுமி அக்கா, மெதுவா பார்த்து சாப்பிடுங்க, பல் செட்டு கலந்து விழுந்துற போது.
சும்மா என்னை வம்பளுக்காம உட்கார்ந்து சாப்பிடு சின்ன பொண்ணு.
சாப்பிட்றப்பயுமா? ஏ சாப்பிடு சின்ன பொண்ணு. லட்சுமி அக்கா அப்படித்தான் சின்ன பொண்ணு. பரோட்டாவெல்லாம் அவங்க அவ்வளோவா பார்த்துருக்க மாட்டாங்க, அதனால அவசரத்தில் வேக வேகமாக அடுத்து தின்றுப்பாங்க.
ஆமா, இந்த பரோட்டாவை நான் வந்து கண்ணால பார்த்ததே இல்லை பாரு. எங்க ஊர்ல இதெல்லாம் முக்குக்கு முக்கு போட்டுட்டு தான் இருக்காங்க. நான் சாப்பிட வந்தேன்னா அப்ப நீ என்னத்துக்குடி வந்த?
இப்போ ஏன் ஏன்ட்ட நீங்கள் பாயிறீங்க? சின்ன பொண்ணுன்னு தான் சொன்னா, அவ்வளோ ஒன்றும் நீங்கள் சொல்லலை, என்னைய மட்டும் நீங்கள் உரண்டு இழுக்கிறீங்க.
இவளுகிட்ட இருந்து மனுஷன் திங்க முடியுமா? சை, நான் போறேன் ராணி. இந்த போட்டி வேணாம், ஒண்ணு வேணாம். ஏ வள்ளி, நீ செத்த வாயை மூடிட்டு சாப்பிடுமா. லட்சுமி அவ அப்படித்தான் பேசிக்கிட்டே இருப்பா, அவளை பத்தி உனக்கு தெரியாதா? நீ செத்த நேரம் பொறுத்துக்க லட்சுமி, நம்ம எதுக்கு வந்தோமோ அதை மட்டும் பார்ப்போம், அவளெல்லாம் நீ கண்டுக்காத.
அப்படி என்னதான் செய்வானோலோ தெரியல, நல்லா டேஸ்டா இருக்குக்கா இந்த பரோட்டா.
என்ன உஷா, இவ்வளோ நேரம் நாங்கள் எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கோம், நீ பாட்டுக்கு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க?
நான் கொஞ்சம் மெதுவாக சாப்பிடுவேன் பார்த்தீங்களா? அதான்க்கா, நீ எல்லாம் பேசினாலும் முன்னாடி சாப்பிட்டு முடிச்சிருவீங்க, அதனால தான் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்க்கா. உனக்கு முன்னாடி நான் சாப்பிட்டு முடிக்கணும்டி, அதை நீ பொறுக்க முடியாமல் எப்படி தவிக்கிறேன்னு நான் பார்க்கணும்டி, அதுக்காக தான் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
இந்த உஷாவையும் நம்ம நம்பக்கூடாது, எப்போ காலை வரவான்னு தெரியாது. நம்மளை ஜெயிக்க வச்சுட்டவ பார்த்துக்கிட்டா இருப்பா, வேகமாக திங்கிறா பாரு, ஏதோ புரோட்டாவையே பார்க்காத மாதிரி. நம்ம ஆரம்பிக்க வேண்டியதுதான் நம்ம வேலையை.
நீங்க சாப்பிட்றத பார்த்தா எனக்கே நாக்கில் எச்சி ஊறுது. சீக்கிரம் சாப்பிட்டு முடிங்க மக்களே, யார் வின்னர்னு பார்த்துடலாம். ராணி, தப்பா நினச்சிக்காதம்மா, நீ இருந்து சாப்பிட்டு வா, என்னால் முடியலம்மா. இந்த ரெண்டு பரோட்டாவை சாப்பிட்றதுக்குள்ளேயுமே எனக்கு ரொம்ப வாசா போசான்னு ஆயிடுச்சு. சரிம்மா, நான் கிளம்புறேன், நீ சாப்பிட்டு வா. இதுக்கு மேலே சாப்பிட்டா நைட்டில் செரிமானம் ஆகாது எனக்கு, அதனால தான். சரி லட்சுமி. போட்டியிலிருந்து லட்சுமி அக்கா வெளியேறுகிறார். அடுத்த 5 நபர்களில் யார் முதன்மையாக வரப்போகிறார் என்று பார்ப்போம். நானும் கிளம்புறேன் சின்ன பொண்ணு. இந்த குழம்பு ரொம்ப காட்டமாக இருக்கு, என்னால் இதுக்கு மேலே சாப்பிட முடியாது, வாயெல்லாம் வெந்து போயிடும். நான் கிளம்புறேன், நீங்கள் சாப்பிட்டு வாங்க.
சரி சஹானா.
போட்டியிலிருந்து சஹானா சிஸ்டர் வெளியேற்றப்படுகிறார். மீதி உள்ள 4 பேரில் யாரு முன்னாடி வராங்க? சீக்கிரம் வாங்க. முதலில் தட்டில் வைக்கப்பட்ட பரோட்டாக்களை முடித்து வரிசையாக அடுக்கப்பட்டிருக்கும் பரோட்டாக்களை முதலில் எடுத்துள்ளார் மிஸ்ஸஸ் ராணி.
ஆ பாத்தியா உஷா, ராணி அக்காவை சாப்பிடவே மாட்டேன் சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லிட்டு எப்படி முழுங்குறதான்னு.
<laughs> இவளுக்கு என்னமோ திங்கவே தெரியாது பாரு. அவரவர்க்குரிய பரோட்டா தட்டுக்களை அனைவரும் எடுத்துள்ளனர். யார் முதல்ல வராங்கன்னு பார்க்கறதுக்கு சீக்கிரம் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கோம். சின்ன பொண்ணு, என்னால் முடியலம்மா, நீங்கள் போட்டியை கண்டினியூ பண்ணுங்க, நான் கிளம்புறேன் சரியா?
ராணி அக்கா, ஏக்கா அப்படி சொல்றீங்க? இன்னும் ஒரு பரோட்டா சேர்த்து சாப்பிடுங்க, கடைசி வரைக்கும் போராடி பார்ப்போம்.
என்னால் முடியலம்மா, இதுக்கு மேலே சாப்பிட்டா வயிறு படுத்துக்கிறோம், அவ்வளோதான். நீங்கள் சாப்பிடுங்க, நான் கிளம்புறேன்.
சரிக்கா சரி.
இன்னும் இந்த போட்டியில் முப்பெரும் தேவிகளான சின்ன பொண்ணு, வள்ளி, உஷா இவர்கள் அனைவருமே இருக்கின்றனர்.
எங்க தலப்பாக்காரரே, இவ்வளோ பரோட்டா கொடுத்தீங்களே, இத்தனை 25 பரோட்டாவுக்கும் தக்கன சால்னா கொடுத்தீங்களா? எனக்கெல்லாம் பரோட்டாக்கு சால்னா கரெக்டாக இல்லைன்னு வைங்க, உள்ளே இறங்கவே இறங்காது. போய் தயவு செஞ்சு சால்னாவை எடுத்துட்டு வாங்க, இல்லை அந்த தூக்குவாளியவே கொண்டு வாங்க.
சொல்றேம்மா, சால்னா சால்னா, சீக்கிரம் இங்க வாங்கப்பா.
ஐயையோ, நம்ம நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கே. இந்த சால்னா வலையை கொண்டு வந்தால் இந்த சின்ன பொண்ணு முழுங்கிருவா. இவ இந்த குள்ளி ஏற்கனவே முடிக்க போகிறா சாப்பாட்டை. நம்ம என்ன பண்ணுறது? பேசாமல் ரெண்டு கையிலையும் அள்ளி வல்லு வதக்குன்னு திம்போம்.
ஏன் குதிரை முடி என்ன செய்றீங்க? ரெண்டு கையில அள்ளி திங்கிறீங்க?
என்னக்கா பண்றீங்க, இப்படி சாப்பிடுறீங்க?
ஏன் சின்ன பொண்ணு ரெண்டு கையில அள்ளி சாப்பிடக்கூடாதுன்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா என்ன? நீயே வாயை பொழந்துட்டு நிற்கிற உஷா, சாப்பிடு.
ஏங்க தலப்பாக்காரரே, எனக்கு என்ன சால்னா வரலங்க, நான் போட்டி போயிட்டு கிளம்புறேன்.
ஏம்மா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா, சால்னா கொதிச்சுக்கிட்டு இருக்கான், வருதுமா.
நீங்க சால்னாவை கொடுக்கறதுக்குள்ள இங்க பாருங்க, ரெண்டு கையில அள்ளி சாப்பிட்றாங்க. சீக்கிரம் முடிச்சிருவாங்க. நான் இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லைனாலும் ஒண்ணுதான். போட்டியில எப்படி அவங்க ஜெயிக்க போறாங்க. நான் கிளம்புறேன், பாய்.
இந்த குதிரை முடிக்காரியும் நம்மளும் தான் இருக்கோம், ஜெயிச்சிருவா போலயே. ஞம், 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 ஞம்.
உஷா உஷா போதும் நிறுத்து.
இருங்கக்கா, முடிக்க போறேன்.
நாங்கள் ஏற்கனவே முடிச்சாச்சு.
என்னக்கா சொல்றீங்க, முடிச்சிட்டீங்களா? இந்த போட்டியின் வெற்றியாளராக தீர்மானிக்கப்படுவது இந்த வள்ளி, வள்ளி, வள்ளி. இந்த வள்ளி ஒரு சாதாரண பெண்மணி அல்ல. பரோட்டா சூரியின் தங்கை என்ற மெடலை வாங்குவதற்காக வேக வேகமாக 25 பரோட்டாக்களை உள்ளே தள்ளிய இந்த வள்ளி மிக பெரிய சாதனையாளராக இருக்கிறார். பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள், நன்றி. எம்மா உஷா, உங்களுக்கு இந்த பரோட்டா ரொம்ப பிடிச்சிருக்குன்னா வீட்டுக்கு கொண்டு போய் எடுத்து சாப்பிடுங்கம்மா. இந்த போட்டியோட வெற்றியாளர் வேற ஒருத்தர்னு தெரிஞ்சும் உட்காந்து இந்த பரோட்டாவை சாப்பிட்றீங்கன்னா இந்த பரோட்டா எவ்வளோ ருசியாக இருக்கும். நானும் என் வீட்டுக்கு 2 பார்சல் கொண்டு போகிறேன். ஏம்மா வள்ளி, மேடைக்கு வரவும், உங்களுக்கான பரிசை வந்து பெற்று செல்லவும்.
ச்சே, இவ ஜெயிச்சிட்டாளே, வடை போச்சே. ஐயோ, என்ன பண்ணுவீன்னு தெரியலையே, தலையும் புரியல காலும் புரியலையே. ஏங்க எங்க என் பேர் தாங்க வள்ளி, நான் தான் இந்த போட்டியில் ஜெயிச்சிருக்கேன். ஏம்மா, நான் தாம்மா இந்த போட்டியில் ஜெயிச்சிருக்கேன். என் பேர் தான் வள்ளி, வள்ளி.
வாழ்த்துக்கள்மா, இன்னும் மேலும் மேலும் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றிங்க.
ஏ.